ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லார்ட்டையுமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லார்ட்டையுமே ஒரு விஷயம் சொல்லணும் தெரியுங்களா? இனிமே நம்ம SB Quin சேனல்ல வந்து நானும் அவங்களும் தான் நம்ம வீடியோ ரன் பண்ண போறோம். கியூன் தான் இது வரைக்கும் நம்ம ஃபுல்லாவே வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க. எல்லா சேனல் பிளஸ் லைவ் ஷார்ட்ஸ் எல்லாமே ஓகேவா? ஸோ அவங்களுக்கு வந்து பர்சனலா ஒர்க் இருக்கனால, ஸோ இனிமே நானும் அவங்களும் சேர்ந்து வீடியோ போட போறோம் ஓகேவா? பார்ட்னர் மாதிரி. அவங்க ஒரு நாள் போடுறோம், நான் ஒரு நாள் போடுவோம் ஓகேவா? ஸோ அந்த மாதிரி மாத்தி மாத்தி தான் போட போறோம். யாரும் வந்து ஃபியர் ஆகி ஸ்கேமர் அப்படின்னு எதுவும் நினைக்க வேணாம் ஓகேவா? ஸோ நான் வந்து குரூப்ல நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கூட நம்ம குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி பாருங்க. ஸோ அந்த 8669 93630 அந்த 2 நம்பர் தான் அட்மினா இருக்கும் ஓகேவா? அதை கூட செக் பண்ணிக்கோங்க கஸ்டமர் செக்ஷனுக்கு. ஸோ வந்து அவங்களுக்கு கொடுத்த சப்போர்ட் வந்து எனக்கும் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஓகேவா? கொஞ்சம் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க பழைய மாதிரி. ஏன்னா நம்ம சேனல் முன்னாடி மாதிரி இல்லை, ஃபுல்லாக டவுன் ஆயிருச்சு. ஸோ நீங்க எல்லாம் பழைய மாதிரி சப்போர்ட் பண்ண மட்டும் தான் நம்மளால திருப்பி அந்த மாதிரி பழைய மாதிரி ஐடி செல் பண்ண முடியும். சரி, நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஐடி கொண்டு வந்திருக்கோம். ப்ளஸ் வந்து எப்படி சொல்றது, கிட்டத்தட்ட 9 O max with near max ஓகேவா? ஃபர்ஸ்ட் ப்ரொஃபைல் பார்க்கலாம். ப்ரொஃபைல் பாருங்க, கிட்டத்தட்ட 75 லெவலு, லைக்ஸ் வந்து 23K போக போகுது ஓகேவா? 23K போக போகுது. வேலட் கலெக்ஷன் பார்க்கலாம் கைஸ். இது முழுக்க முழுக்க வந்து சொன்னா weapon collection ID. Dress collection வந்து ஆவரேஜாக இருக்கும். பட் வெப்பன் அதிகமாக இருக்கும் ஓகேவா? இருந்தாலும் என்ன பண்றது, வேலட்ல தான் பார்த்தோம், வேலட்ல இருந்தே போவோம். ஃபர்ஸ்ட் ஹெட் பார்க்கலாம். ஹெட் வந்து இன்குபேட்டர் காஸ்டியூமு, ஈவெண்ட்டு, ரேம்பு, பயிர்த்துன்னு நினைக்கிறேன். மோஸ்ட் ஆஃப் எனக்கு ட்ரெஸ் கலெக்ஷன் நேம்லாம் தெரியாது, நான் ஷோ பண்ணிட்டேன் ஓகேவா? நீங்கள் அப்படி ஒரு ஒரு ட்ரெஸ் கலெக்ஷனாக பார்த்துக்கோங்க. நான் பொறுமையாக தான் இது பண்ணுறேன் ஓகேவா? எதுவும் ஸ்பீடாக வச்சு பண்ணல. போக போக நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலாம் ட்ரெஸ் கலெக்ஷன் தெரிஞ்சுட்டே அப்படி வீடியோ போடுறேன் ஓகேவா? ஏன்னா ஃபர்ஸ்ட் இப்போ தான் நான் மொதல் வீடியோ போடுறேன். அதனால எனக்கு மோஸ்ட்டாக எதுவுமே எனக்கு ரிமெம்பரே இல்லை. ஆக்சுவலாக நான் கேமும் ப்ளே பண்ணுறதே இல்லை, பல மாதம் ஆயிடுச்சு. இப்போதைக்கு ஒயிட்டில் வீடியோ போடுறதுக்காக தான் நான் கேம் டவுன்லோட் பண்ணிருக்கேன். இதில் என்னன்னா நருட்டோ ஈவெண்ட் எல்லாமே இருக்கு ஓகேவா? நருட்டோ ஈவெண்ட் எல்லாமே இருக்குது. ப்ளஸ் வந்து ஓல்டு ELITE இருக்குது. ஓல்டு எல்னா S1 PS அந்த மாதிரி நினைக்காதீங்க. நார்மலாக ஒரு 16 மேலே OLD ELITE எல்லாமே இருக்கும். ட்ரெஸ் கலெக்ஷன் ஒன்றா வந்து அந்த பிளாக் டீஷர்ட்லாம் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அது போக நருட்டோ ஈவெண்ட் உள்ள ட்ரெஸ் எல்லாமே இருக்குது. பன்னி காஸ்டியூமு, அப்புறம் இன்குபேட்டர் டாப் காஸ்டியூமு, இது வந்து ட்ரெண்ட் கிளப்பரு, இது வந்து ரைடர் ஜாக்கெட்டு. இது நேம்ல என்ன தெரியல, கப்பு ராமன் சம்திங் ஏதோ போட்டிருக்கு. நேம் ஃபுல்லாலாம் தெரியல. அப்புறம் பாருங்க, இது வந்து ஒரு கேட்டகரியில் சம்திங் வந்துச்சு. இது ஒரு பிளாக் டிஷர்ட்டு, இது ஒரு ஈவெண்ட்ல வந்துச்சு. லைக் இது ஒரு கிராஃபியோ மாறினோம். நானே அதில் உள்ள கீழே உள்ள நேம்ஸ் தான் ஷோ பண்ண சொல்கிறேன். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், எனக்கு ட்ரெஸ் நேம்லாம் சரியாக தெரியாது ஓகேவா? நீங்களே ஃபுல்லாக ட்ரெஸ் நீங்களே பார்த்துக்கோங்க. அப்படியே நான் அப்படியே ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணுறேன். பிளாக் டிஷர்ட் இருந்தால் ஒரு பிளாக் டிஷர்ட் இருக்கு. அப்படியே பேண்ட் கலெக்ஷன் போடலாம். பேண்ட் கலெக்ஷன் மொத்தம் தேவையில்லை, பேண்ட்டும் சொல்லலாம் ஓகே. அப்படியே பார்த்துக்கோங்க. இது இந்த ஃபுல் செட்டும் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி இந்த ஐடியோட ப்ரைஸு ப்ளஸ் வந்து ஃபுல் கலெக்ஷன் உங்களுக்கு தெரியும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி குரூப் லிங்க் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணி கேட்டுக்கோங்க ஓகேவா? நிறைய பேர் ஸ்கேமர் வந்து ஸ்கேம் பண்ண ட்ரை பண்ணுவோம். யாரும் ஏமாந்துறோன்னா அதில் உள்ள அட்மினை மட்டும் கான்டாக்ட் பண்ணுவோம் ஓகேவா? நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணால் கூட வந்து வாய்ஸ் கன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக குயின் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் ட்ரெஸ் பண்ணி பேமெண்ட்டோ ஐடி பாஸோ எனக்கு அனுப்பலாம் ஓகேவா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் அனுப்பணும்னு அவசியம் இல்லை.
அப்படி நம்ம ஒரு கலெக்ஷனை பார்க்கலாம். ப்ளஸ் ஐடி கலெக்ஷன் இது வரைக்கும் ஷீல்டு, ரீஃபில், ப்ரொஃபைல் அதெல்லாம் தேவையில்லை. நம்ம ஸ்ட்ரைட்டாக இதான் பார்க்க போகிறோம் கைஸ். ஓகேவா? இதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இது ஃபுல்லாக வெப்பன் கலெக்ஷன் ஐடி தான். வெப்பன்னா எப்படி சொல்றது, ஒரு கன் எடுத்தால் அது ஒரு இன்குபேட்டரு ப்ளஸ் ஈவோ எல்லாமே இருக்கும். அதனால தான் நான் வெப்பன் கலெக்ஷன் ஐடின்னு சொன்னேன் எடுப்போமே. அப்படியே லைனாக பாருங்க. ஸ்கேர் நியர் மேக்ஸ், இதுதான் ஈவெண்ட் ஸ்கேர், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த குப்பிட்டில் நினைக்கிறேன், பட் மற்ற ஸ்கேர் எல்லாமே இருக்கு. இது நியர் மேக்ஸ் ப்ளஸ் க்ரோஷா top, famous Evo also இருக்கு. எக்ஸமீட் இருக்கு, டாப் அண்ட் பாட்டம் இருக்கு, A94 இருக்கு, ஆக் இருக்கு, M60 top இருக்கு, எஸ்விடி, உட்பீக்கரு, கோ இதெல்லாம் இப்போ யூஸே இல்லை. ஃபுல்லாக பவர் குறைச்சிட்டாங்க. ஒரு கர்மா அப்படிதான் கொண்டு வந்துட்டு. M60 இருக்கு, UMP near max guys, UMP, அப்புறம் M60 near max இருக்கு, MP40 near max plus Thompson near max இருக்கு, வெக்டரு, மெக்டனு, அப்புறம் M10 இருக்கு. M10 வந்து டாப் இருக்கு, நியர் மேக்ஸ் இருக்கு. இந்த M10 also அவைலபிளாக இருக்கு. இதுவும் அவைலபிளாக இருக்கு. EVO double barrel plus near max. Sniper வந்து லெஜெண்ட்ல நினைக்கிறேன், பட் ஈவோ எல்லாமே இருக்கு. ஓகேவா? ஈவோ எல்லாமே இருக்கு. அதே மாதிரி இதுல எத்தனை ஈவோ இருக்குன்னு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க ப்ரோ, இத்தனை ஈவோ தான் இருக்குன்னு சொல்லுவாங்களா? நான் இது வரைக்கும் அது எத்தனை மேக்ஸ் எத்தனை நியர் மேக்ஸ்னு சொல்ல. நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்தா நீங்களே கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ இத்தனை நியர் மேக்ஸ்னு. அந்த மாதிரி இது வந்து பிரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க குரூப் ஜாயின் பண்ணி. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல இதோட நல்ல ஒருத்தர் ஐடியா வரேங்க. ஓகே, பாய்.